நீங்க அப்படியே பாரு. சூர்யா.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். நமது புரட்சியாளர் வெற்றி கழகத்தின் சார்பாக குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி கழகத்தில் இருந்து வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நமது தளபதியை தமிழகத்தின் முதல்வராக அமர வைப்பதில் என்னும் எல்லளவும் மாற்றம் இல்லாமல் அயராமல் உங்களது உழைப்புகளை உங்களது ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு வார்டிலும் ஒவ்வொரு வீட்டிலும் திண்ணை பிரச்சாரம் செய்து நமது கழகத் தலைவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அமர வைப்போம் என்பதை இந்த புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளில் உறுதியேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.